ஹாய் டிஎஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். பார்த்தீங்களா, பெப்பர் சால்ட்டு வெண்டைக்காய். வெண்டைக்காய்னாலுமே எல்லாருக்குமே எனக்கே பிடிக்காது தான். நான் இப்போ தான் கொஞ்ச நாள் சாப்பிட்றேன். பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து வெண்டைக்காய் பிடிக்காதுன்னுவாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலும் சொல்லுவாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்லா மேக்ஸ் நல்லா போடலாம், மேக்ஸ்ன்னு வரும் அப்படின்னு சும்மா சொல்லின்னு இருப்பாங்க. பட் அதெல்லாம் பொய் இல்லை. பட் அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள விஷயம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இது ஈஸியாக தான். இதில் வந்து இப்படி வெண்டைக்காய் பொரியலாக சாப்பிடலாம், இல்லை வேறு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். பட் இது நாங்கள் இப்போ செஞ்சுருக்கிறது பெப்பர் சால்ட்டு வெண்டைக்காய். ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு பெப்பரும் உப்பும் போட்டு ஒரு சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே கொஞ்சோண்டு வதக்கின மாதிரி அப்படியே எடுத்தாச்சு. ஓகே, இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆனால் குழ குழன்னு இருக்கிறதால தான் எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை வந்து குழ குழப்பு இல்லாத கூட பண்ணலாம். இந்த நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து முதல்ல வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டால் தான் அந்த குழ குழன்னு இருக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல துணி வச்சு லைட்டாக அப்படி ஒத்தி எடுத்துட்டு அப்புறம் வெட்டி நம்ம போட்டால் அந்த இது இருக்காது. ஆனால் இன்னொன்று, இந்த குழ குழன்னு இருக்கிற அந்த லிக்விட் இருக்கிறதால தான் நமக்கு நல்ல ஒரு பயனே இருக்குது உடம்புல. அந்த லிக்விடு தான் வந்து நமக்கு செரிமானத்தை வந்து நல்லா வைக்கிது. நமக்கு வயிற்று பிரச்சனை எல்லாம் போகணுன்னா வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த லிக்விட். அதே மாதிரி இது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம உடம்புல நார்ச்சத்து கிடைக்கணுன்னா நம்ம வெண்டைக்காய் சாப்பிடலாம் நிறையா. இன்னும் இதில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்கிறதால கண் பார்வைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண் பார்வை இப்போல்லாம் வந்து எல்லாம் பிள்ளைங்கள்லாம் நிறைய மொபைல் பார்த்து அதிகமாக சைட் ப்ராப்ளம் வருது. எல்கேஜிலே போயிட்டு பயங்கர ஹெவியான பவர் கிளாஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லென்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் குறைக்கணும், அதுவும் குறைக்கணும். ப்ளஸ்ஸு அதெல்லாம் கொஞ்சமாவது நமக்கு ப்ராப்ளம் இல்லாமல் ஆகணும்னா அப்பப்போ அடிக்கடி இல்லாட்டினா கூட வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வெண்டைக்காய் ஒரு பொரியலாக ஏதாவது செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இன்னொன்று, இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இதயத்தை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு வெண்டைக்காவில் நமக்கு நல்ல பயனுள்ள ஒரு பொருளாக இருக்குது. இன்னொன்று, உடம்புல நீர்ச்சத்து, நமக்கு நம்ம தண்ணி குடிக்கிற பழக்கமே இல்லாமல் இருக்கிறோம். அட்லீஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து நீர்ச்சத்தை வந்து நமக்கு அதிகரிக்குது. இன்னொன்று, அதுக்கப்புறம் விட்டமின் ஏ வந்து உடம்புல இருக்கிறதால நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய கோளாறு, ஸ்கின் ப்ராப்ளம், இச்சிங்கு, பிம்பிள்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, ஸ்கார், அதெல்லாம் போகணுன்னா வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் அப்பப்போ பிடிக்குதோ பிடிக்கலையோ வெண்டைக்காயை நாம் உணவில் சேர்த்துக்கலாம். இன்னொன்று ஒரே ஒரு குறை, இவ்வளோ நல்ல பயனுள்ளதுன்னு சொல்லி நம்ம சாப்பிட்டா கூட அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதிகமாகவும் இதை எடுக்கக்கூடாது.
அதனால் இதில் வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டாலும் இதில் இருக்கக்கூடிய ஆக்சலேட், கால்சியம் ஆக்சலேட் நம்மளுக்கு பித்தக்கல், சிறுநீரகக்கல் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி அதிகமாகவும் நம்ம சேர்த்துக்கிறத தவிர்க்கணும். அது ஒன்று நம்ம பார்த்துக்கணும். Thank you, thanks for வாட்சிங்.
வெண்டைக்காயை நல்ல முறையாக சாப்பிட்டு நம்ம உடல் நலத்தை பார்த்துக்கணும்னு உங்களை எல்லாரையும் வாழ்த்துறேன். Thank you.